Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரும் ம- மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளில் ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு இந்த காரியங்கள் அனைத்தும் தெரிஞ்சிருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அதாவது தேவன் எல்லாரையும் நேசிக்கிறாரா அல்லது கிறிஸ்தவர்களை மட்டும் நேசிக்கிறாரா என்று சொல்லி இந்த நாளில் பார்க்க போகிறோம். இதற்குண்டான விளக்கமான வசனங்களையும் செய்தியையும் பொறுமையாய் கடைசி வரை கேட்கும்படியாக, இது குறித்ததான சந்தேகங்கள் அநேகருக்கு இருக்கலாம். தேவன் கிறிஸ்தவர்களை மட்டும்தான் நேசிப்பாரா அல்ல மற்ற மதத்தினரையும் மற்ற மனிதர்களையும் தேவன் நேசிப்பாரா என்கிற கேள்வி. நான் இந்த செய்திக்கு முன்பதாகவே இந்த கேள்விக்கான விடையை சொல்லிவிடுகிறேன். ஏனென்று சொன்னால், இந்த கேள்விக்கான சரியான புரிதல் இல்லாமல் தான் நாட்டில் பல பேர் பல பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் மதத்தை பார்க்கிறவர் அல்ல, மனதை பார்க்கிறவர். அதாவது நம்முடைய உள்ளங்களை ஆராய்ந்து அறிகிறவர் என்று சொல்லி நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அதாவது ஒருவனை தேவன் நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் மதம் மாற தேவையில்லை, மனதை சுத்தமாக ஆண்டவருக்கு பிரியமுள்ளபடி வைத்து கொண்டால் போதும். பிரியமானவர்களே, ஒரு வகையில் பார்த்தோமானால் உலகிலுள்ள அனைவரையும் தேவன் நேசிக்கிறார். வசனங்களை பார்க்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் பார்க்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் நம்மேல் விசுவாசமாய் இருக்கிறதை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நாம் அவருடைய குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்போமானால் நம்முடைய ஜீவன் கெட்டு போகாதபடிக்கு நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை நமக்காக இந்த உலகத்தில் கொடுத்து நம்மேல் பெரிதான அன்பை கூர்ந்திருக்கிறார் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது பிரியமானவர்களே. அதாவது நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தோமானால் விசுவாசிக்கிறவர்கள் கெட்டு போகாதபடிக்குத்தான் குமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் தந்து நம்மேல் அன்பு கூர்ந்திருக்கிறார். அதாவது கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கொடுக்கவில்லை, உலகம் முழுவதும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லித்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அடுத்ததாக ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் பார்க்கிறோம். நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. ஆமாம் ஆம் பிரியமானவர்களே, இப்பொழுதே உங்களுக்கு புரியும். கிறிஸ்தவர்களுடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் என்று சொல்லி பார்க்கிறோம். சர்வலோகத்தின் பாவம் என்று சொன்னால் யாராக இருந்தாலும், எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அனைவருடைய பாவங்களையும் நிவர்த்தி செய்கிறவராக இருக்கிறார். நிவர்த்தி செய்கிற பலியாக இருக்கிறார். ஆமாம், நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் பாவிகளாகிய நமக்காக பலியானார் என்று சொல்லி இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக ரோமர் ஐந்து எட்டில் பார்க்கிறோம், நாம் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, அனைவரும் பாவிகளாக இருக்கையில் கிறிஸ்து தான் மரித்ததினாலே, கிறிஸ்து தான் நமக்காக பாவிகளுக்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் மரித்தார். ஆகவே அதன் மூலமாக தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறார். பிரியமானவர்களே, இந்த அன்பு நிபந்தனையுடையதல்ல, இது தேவனுடைய குணாதிசயமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, அதன் அடிப்படையில் அவர் ஒரு அன்பின் தேவனாக இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வாசிக்கலாம். ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் எட்டாம் வசனம் மற்றும் பதினாறாம் வசனம். அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். எட்டாம் வசனம். அதாவது தேவன் அன்பாக இருக்கிறார். அந்த அன்பு தேவனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாமும் அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம்மிடம் நம்மிடத்தில் அன்பு இல்லை என்று சொன்னால் தேவனை அறிந்து கொள்ள முடியாது. பிரியமானவர்களே, பதினாறாம் வசனத்தில் பார்க்கிறோம், தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறான். ஆமாம், நீங்கள் கிறிஸ்தவர்களா என்பது முக்கியமல்ல, அன்புள்ளவர்களா என்பது தான் முக்கியம். நீங்கள் அன்பில் நிலைத்திருப்பீர்களானால் தேவனில் நிலைத்திருப்பீர்கள், தேவனும் உங்களில் நிலைத்திருப்பார். பிரியமானவர்களே, எல்லோருக்கும் தேவனுடைய அன்பு இருக்கிறது என்பது அவருடைய இரக்கமுள்ள அன்பாக கருதப்படுகிறது. ஏனென்றால் தேவன் உடனடியாக ஜனங்களை அவர்களுடைய பாவங்களுக்காக தண்டிக்கவில்லை என்கிற சத்தியத்தை காண்பிக்கிறது. பிரியமானவர்களே, ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலும் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலும் பார்க்கிறோம். ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்கிறது, எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி என்று சொல்லி பார்க்கிறோம். ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆமாம், அடுத்ததாக பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பரமபிதா தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதியுள்ளவர்கள் மேலும் அநீதியுள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார் என்று மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தில் பார்க்கிறோம். ஆமாம், நல்லவன் கெட்டவன் பார்த்து சூரியன் உதிக்குதா? நீதியுள்ளவன் அநீதியுள்ளவன் பார்த்து மழை பெய்கிறதா? எல்லோருக்கும் பொதுவாகத்தானே நம் தேவன் இதையெல்லாம் செய்கிறார். இது அனைவருக்கும் உள்ள தேவனுடைய அன்பின் மற்றொரு உதாரணம். அவருடைய இரக்கமுள்ள அன்பு, அவருடைய தாராளமான இரக்கத்தை அனைவருக்கும் நீட்டியிருக்கிறார். பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, உலகின் மேல் இருக்கிற தேவனுடைய இரக்கமுள்ள அன்பு தேவன் அவர்கள் மனம் திரும்ப வாய்ப்பு கொடுக்கிறது என்பதை வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. பிரியமானவர்களே, தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாக இராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறார் என்று ரெண்டு பேதுரு மூன்று ஒன்பதில் பார்க்கிறோம் அல்லவா? தேவனுடைய நிபந்தனையற்ற அன்பு ரட்சிப்பிற்காக அவரது பொதுவான அழைப்புடன் தொடர்புள்ளதாகவும் மற்றும் பெரும்பாலும் அவரால் அனுமதிக்கப்பட்ட அல்லது பரிபூர்ண சித்தம் அவரது விருப்பம் என்னவென்பதை வரையறுக்கிறதாகவும் மற்றும் அவரது சுபாவத்தை வெளிப்படுத்துகிறதுமான தேவனுடைய சித்தத்தின் அம்சமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, இருப்பினும் தேவனுடைய அன்பு அனைவருக்கும் உள்ளது என்பதற்காக எல்லோரும் ரட்சிக்கப்படுவார்கள் என்று அர்த்தமில்லை. மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பத்தி ஆறில் பார்க்கிறோம், அந்தப்படி இவர்கள் நித்திய ஆக்கினை அடையவும் நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள் என்றார். ஆமாம், பாவியாய் வாழ்ந்தால் நித்திய ஆக்கினை உண்டு, நீதிமானாய் வாழ்ந்தால் நித்திய ஜீவன் உண்டு. இந்த செய்தியை கேட்கிற தேவஜனமே, நீங்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று யோசித்து பாருங்கள். தேவன் பாவத்தை கண்டு கொள்ளாமல் விடமாட்டார். ஏனென்றால் அவர் நீதியுள்ள தேவனாக இருக்கிறார். வாசிக்கலாம் ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். உங்களை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தையும் உபத்திரவப்படுகிற உங்களுக்கு எங்களோடு கூட இளைப்பாறுதலையும் பிரதிபலனாக கொடுப்பது தேவனுக்கு நீதியாயிருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். பாவம் என்றைக்குமாய் தண்டனை பெறாமல் போவதில்லை. ரோமர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் பார்க்கிறோம். தேவன் பொறுமையாயிருந்த முற்காலத்தில் நடந்த பாவங்களை தாம் பொறுத்து கொண்டதை குறித்து தம்முடைய நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும் தாம் நீதியுள்ளவரும் இயேசுவினிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவர்களை நீதிமானாக்குகிறவருமாய் விளங்கும்படி இக்காலத்திலே தமது நீதியை காண்பிக்கும் பொருட்டாகவும், இருபத்தி ஆறாம் வசனத்திலே கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கும் கிருபாதார பலியாக அவரையே ஏற்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆமாம், தேவன் வெறுமனே பாவத்தை ஒரு பொருட்டாக கருதாமல் புறக்கணித்து கிறிஸ்துவை நிராகரித்து அல்லது நம்மை ரட்சிக்கிற இரட்சகரை மறுதலிக்கும் செயல். ரெண்டு பேதுரு ரெண்டாம் அதிகாரம் ஒன்றில் பார்க்கிறோம். கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கேதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த மறுதலிக்கும் செயல் நித்தியமாக தேவனுடைய கோபத்திற்கு நம்மை கீழ்ப்படுத்துகிறோம். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டில் பார்க்கிறோம். அவருடைய அன்பிற்கு அல்ல. பாவிகளை நீதிமானாக்கும் தேவனுடைய அன்பு எல்லோருக்கும் நீட்டிக்கப்படவில்லை. அது இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களுக்கு மட்டுமே. வாசிக்கலாம் ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கப்படியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். ஆமாம் பிரியமானவர்களே, ஜனங்களை தம்மோடு நெருக்கமாக உள்ள தொடர்புக்கு கொண்டு வருகிற தேவனுடைய அன்பு எல்லோருக்கும் நீட்டிக்கப்பட்டது. அது தேவனுடைய குமாரனை நேசிக்கிறவர்களுக்கு மட்டும் என்று சொல்லி யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்றில் வாசிக்கலாம். என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவைகளை கை கொள்ளுகிறவனே என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான். என்னிடத்தில் அன்பாயிருக்கிறவன் என் பிதாவுக்கு அன்பாயிருப்பான். நானும் அவனில் அன்பாய் இருந்து அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றார். ஆமாம், இந்த அன்பை தேவனுடைய உடன்படிக்கையின் அன்பாக கருதலாம். அதாவது இயேசுவின் ரட்சிப்புக்காக அவரில் விசுவாசம் வைப்பவர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட நிபந்தனை இதில் அடங்கும். வாசிக்கலாம். யோவான் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு சொல்கிறது, குமாரனில் விசுவாசமாய் இருக்கிறவன் நித்திய ஜீவனை உடையவனாயிருக்கிறான். குமாரனை விசுவாசிக்கிறவனோ ஜீவனை காண்பதில்லை, தேவனுடைய கோபம் அவன் மேல் நிலைத்திருக்கும் என்றார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசிக்கிறவர்கள் நிபந்தனையற்ற பாதுகாப்பான என்றென்றைக்கும் உள்ள நேசத்தால் நேசிக்கப்படுகிறார்கள்.
தேவன் எல்லாரையும் நேசிக்கிறாரா? ஆம், அவர் எல்லோருக்கும் தமது இரக்கம் மற்றும் கருணையை காண்பிக்கிறார். பிரியமானவர்களே, தேவன் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களை நேசிப்பதை காட்டிலும் கிறிஸ்தவர்களை அதிகம் நேசிக்கிறாரா? அவருடைய இரக்கமுள்ள அன்பை பொறுத்தமட்டில் இல்லை. தேவன் கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களை நேசிப்பது போல் இல்லாமல் கிறிஸ்தவர்களை வேறு விதத்தில் நேசிக்கிறாரா? ஆம். விசுவாசிகள் தேவனுடைய குமாரனில் தங்கள் விசுவாசத்தை வைத்திருக்கிறார்கள். அதில் தேவனுடைய நித்திய கிருபையின் அடிப்படையில் கிறிஸ்தவர்கள் மட்டுமே மன்னிப்பை பெற்றிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, அனைவருக்கும் தேவன் கொண்டிருக்கிற நிபந்தனையற்ற இரக்கமுள்ள அன்பு எல்லோரையும் விசுவாசத்திற்கு கொண்டு வர வேண்டும். நிபந்தனையுள்ள நன்றி அறிவுள்ள நிலையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொள்பவர்களுக்கு அவர் உடன்படிக்கையின் அன்பை அளிக்கிறார். ஆமாம், நம் தேவன் அனைவருக்கும் பொதுவானவர். நாம் அவருடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் யாராயிருந்தாலும் அவர் உங்களை நேசிப்பார். பிரியமானவர்களே, தேவனுடைய அன்பு, தேவனுடைய இரக்கம், தேவனுடைய ஆசீர்வாதம் பிரியமானவர்களே, நீங்கள் யாராயிருந்தாலும் உங்கள் ஒவ்வொருவருடைய தலையின் மேலும் உள்ளது. அதை பெற்றுக்கொள்வதும் பெற்றுக்கொள்ளாததும் உங்கள் விருப்பம். விளக்கம் தெளிவாய் புரிஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென், ஆமென்.